என் அன்பு குழந்தையே, உன்னோடு கை கூப்பி கெஞ்சி கேட்டு இன்று பேச வேண்டும் என்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. நீ சுதாரித்து கொள்ள வேண்டிய நேரம். எக்காரணம் கொண்டும் உன் தாயானவள் நான் சொல்கின்ற இந்த வார்த்தையை கேட்காமல் நீ சென்று விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரியாமல் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரமானது உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நேரம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, பிரித்யங்கராவை கை கூப்பி கெஞ்சி கேட்க வேண்டிய நிலைக்கு நீ கொண்டு வந்து விட்டாய் என்பதுதான் எனக்கு மிகுந்த வருத்தம். ஏனென்றால் சில விஷயங்களை எல்லாம் என் பிள்ளைக்கு எவ்வளவுதான் நான் சொல்லியுமே அதை உன்னால் சட்டென புரிந்து கொள்ள முடியவில்லை. அதை உன்னால் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முடியவில்லை. நீ எப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுதுதான் நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ இனிமேலாவது உன் தாயானவள் என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள். பிரித்யங்கரா சட்டென்று ஒரு விஷயத்தை சொல்லிவிட நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஆபத்து உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்றது என்ற அர்த்தம். இந்த நிலையில் நீ எதையும் விட்டு விடாதே. இந்த நேரத்திலாவது இதில் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நீ சரியான பதிலை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். வரக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை காண்பித்து கொடுக்க வேண்டும் என்று உன் தாயானவள் நான் பல முயற்சிகளை உனக்கு செய்து கொண்டிருக்கும் பொழுது, உனக்கான வெற்றியை தருவதற்காக அம்மா இங்கு போராடி கொண்டிருக்கும் பொழுது, என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை இழக்கும்படியான பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய சந்தோஷங்களை தொலைக்கும்படியான பல விஷயங்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது.
என் குழந்தையே, நமக்கான சந்தோஷங்களை நாம் சரியான நேரத்தில் பெற்றிருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கேள்விக்குறியாக மாறிவிடும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல துன்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். எந்த இடத்திலுமே நம் வாழ்க்கையை நாம் விட்டு கொடுக்க கூடாது. ஏனென்றால் இங்கு உனக்கே இந்த வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நடக்காமல் இருக்கும் பொழுது நீ மற்றவர்களுக்காக உதவி செய்வதில் எந்த பலனும் கிடையாது என்பதனை புரிந்து கொள். உன்னிடத்தில் இருப்பது உன் தேவைக்கு அதிகமாக இருக்கிறது என்றால் மட்டும்தான் உன்னால் மற்றவர்களுக்கு உதவிகளை செய்ய முடியும். எப்பொழுது உனக்கே அது போதுமானதாக இல்லையோ அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு நீ எந்த உதவிகளையும் செய்து இங்கு எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைக்குமான தருணம் என்பதனை புரிந்து கொள். உன் பிரத்யங்கரா சர்வசாதாரணமானவள் அல்ல. அவ்வளவு எளிதாகவெல்லாம் நான் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி விடுபவளும் அல்ல. எப்படியாவது என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நன்மையை நான் உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். அம்மாவின் அன்பினை உணர்ந்து கொள்கின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தன்னை தேடி வருகின்ற சந்தோஷத்தை பெறாமல் செல்ல மாட்டார்கள். எதையும் வேண்டாம் என்றும் எளிதில் விட்டுவிட மாட்டார்கள். உனக்கான சந்தோஷம், உனக்கான மகிழ்ச்சி என்று இவை எல்லாமுமே என்றும் என்றென்றும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் பேரதிசயங்களை ஒட்டு மொத்தமாக உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு எந்த ஆபத்திலிருந்து நான் உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான வாழ்க்கை எந்த ஒரு நன்மையை உன்னிடத்திலிருந்து பறித்ததோ என் பிள்ளையே, அந்த நன்மையை பறித்தது உனக்கு நல்லதற்குத்தான். ஆனால் நீயோ அதையே நினைத்து நினைத்து இன்னமும் கதறிக்கொண்டிருக்கின்றாய். அதையே நினைத்து நினைத்து இன்னமும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? உன்னுடைய வாழ்க்கையை உன்னை விட்டு சென்ற ஒரு விஷயம் நல்லதற்காகத்தான் உன்னை விட்டு சென்றிருக்கிறது.
ஒருவேளை இந்த விஷயமானது உன்னை விட்டு செல்லவில்லை என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையானது இன்று கேள்விக்குறியாக மாறியிருக்கும். நான் உதாரணத்திற்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். என் குழந்தையானது ஒருவரின் மீது ஆசைப்படுகின்றது. அவர்களை தன்னுடைய வாழ்க்கை துணையாக்க வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்கின்றது. அப்படி இவர்களை தனக்கு வாழ்க்கை துணையாக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சிகள் செய்யும் பொழுது அவர்களிடத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை பெறுகின்றார்கள். யாரை நம்பினார்களோ, யார் மீது ஆசைப்பட்டார்களோ, யாரை அடைய வேண்டும், யார் தன் வாழ்க்கை முழுமைக்குமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் இவர்களை ஏமாற்றிவிட்டு இன்னொரு உறவை தேடிச் சென்று விட்டார்கள். இதனை கண்டதும் என் பிள்ளையின் மனது எப்படி பதைபதைத்திருக்கும். அந்த நேரம் அந்த ஏமாற்றத்தை என் குழந்தையால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இப்படி ஒரு ஏமாற்றம் தனக்கு வந்து விட்டதே என்று சொல்லி என் குழந்தை புலம்பியது அதிகம். என் குழந்தை பட்ட கஷ்டங்களும் அதிகம். ஆனால் சில நாட்கள் கழித்த பிறகுதான் எந்த ஒரு உறவு இவர்களை ஏமாற்றிச் சென்று இன்னொருவரை தேடிச் சென்றதோ அவர்களையும் ஏமாற்றிவிட்டு அது மீண்டும் புதிய உறவை தேடிச் சென்று விட்டது. அதாவது ஒருவருக்கு ஒருவரை பிடிக்கவில்லை, அதனால் இன்னொருவரை தேடிச் சென்றோம் என்று சொல்வதற்கும், ஒன்றில்லை என்றால் இன்னொன்று, இதைவிட சிறப்பானது ஒன்று கிடைத்தால் இன்னொன்று என்று சொல்லி ஒவ்வொரு விஷயங்களாக நீ மாறி மாறி தேடிக்கொண்டே இருப்பாயானால் அதை எப்படி நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியும்? இந்த ஒரு உறவு கிடைத்ததை விட கிடைக்காமல் போனதே நல்லது என்று தானே நினைக்க வேண்டும். ஆனால் நீ என்ன செய்வாய் தெரியுமா? ஐயோ சென்று விட்டதே என்று சொல்லி மேலும் மேலும் அதையே நினைத்து வருந்தி கொண்டிருப்பாய். மீண்டும் நம்மை தேடி வர மாட்டார்களா? நம் வாழ்க்கையை நமக்கு தரமாட்டார்களா? நாம் இழந்த சந்தோஷத்தை மீண்டும் நமக்கு கொடுக்க மாட்டார்களா என்று சொல்லி நீ அவர்களையே நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருப்பாய். இதுதானே உன்னுடைய குணம். இப்பொழுதும் அப்படித்தானே. உன்னை விட்டு சென்ற ஒரு விஷயம் உனக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயம். ஆனால் நீ அதையே நினைத்து நினைத்து வருந்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் தொலைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னை தேடி வருகின்றவர்கள் எல்லோருமே உன்னோடு பேசுவதை தவிர்க்கின்ற அளவிற்கு நீ நடந்து கொள்கின்றாய். எந்த நேரத்திலும் என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ எதிர்கொண்டு வாழ வேண்டும் என்று இந்த பிரத்யங்கரா போராடி கொண்டிருக்கின்றேன். நீயோ ஒன்றுமில்லாத விஷயங்களுக்கெல்லாம் பெரிதுபடுத்தி, ஒன்றுமில்லாத விஷயங்களுக்கெல்லாம் உன்னுடைய மனதை காயப்படுத்தி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்.
இனிமேலாவது இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று நீ புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ பழகு. உன்னை விட்டு எது செல்கிறதோ அது உனக்கு நிச்சயமாக நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள். தெய்வம் காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் நடத்தவில்லை. எல்லாமும் காரணமாகத்தான் நடந்திருக்கின்றது. இது போனால் இதைவிட நல்லதொரு மாற்றம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். இது போனால் இதைவிட ஒரு சந்தோஷமான விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நிலையிலும் உனக்கு நான் நிச்சயமான வெற்றியை உறுதியாக கொடுக்க வருகிறேன். எந்த நேரத்திலும் உனக்கான சந்தோஷத்தை நான் உறுதியாக தர நினைக்கின்றேன். அதனால் இதையெல்லாம் நீ விட்டு விடாமல், உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீ தொலைத்து விடாமல், உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் என் பிள்ளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும். என்ன வேண்டும் என்று என் குழந்தை நீ வேண்டி நிற்கிறாயோ அதுவெல்லாம் இனி உன் வாழ்க்கையை நிச்சயமாக மகிழ்ச்சி படுத்தட்டும். உன் வாழ்க்கையை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தட்டும். என் குழந்தையே, இது இப்படியே இருந்தால் எப்பொழுதும் வாழ்க்கையில் நம்மை விட்டு சென்றதையும் நாம் தொலைத்ததையுமே நீ எண்ணிக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை உனக்கே சொந்தமில்லாததாக மாறிவிடும் அல்லவா? இந்த ஆபத்தை நீ ஒருபோதும் எதிர்கொள்ளாதே. உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதுமே நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உனக்கான சந்தர்ப்பத்தையும் உனக்கான சூழ்நிலையையும் என்றும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உனக்கு நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்குத்தான் என்பதனையும் நீ நிறைவாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி எந்த நிலை கடந்தும் உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதும் நான் உனக்கு உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை மனநிறைவையும் நிச்சயமாக கொடுக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஆபத்துக்கள் இனிமேலும் நிலைத்திருக்காமல் உனக்கான சந்தோஷங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி நான் வருவதை நீ புரிந்து கொண்டால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். இனி இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய வெற்றிகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்துவதை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய். நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நன்மைகளாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் உண்மைகள் என்று நீ நம்பும் பொழுது இனி உன்னை தேடி வருவது அத்தனையும் உனக்கே சொந்தமானதாக நிச்சயமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு இருக்கும் வரை எதை இழந்தாலும் அதற்காக நீ கண்ணீர் வடிக்காதே. எந்த விஷயத்தை தொலைத்தாலும் அதற்காக நீ நிச்சயமாக வேதனைப்படாதே. உன்னை தேடி வருவது எப்பொழுதும் நமக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உறுதியாக கொடுக்கட்டும். இனி என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து எது வருவதாக இருந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களை நீ நல்லபடியாக பெற்றுக்கொண்டாயானால் இனி உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை கொடுக்கட்டும். உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கான சந்தோஷங்களை நிச்சயமாக மனநிறைவோடு கொடுக்கட்டும். போனது எல்லாம் போகட்டும் என்று சொல்லி விட்டுவிடு. வருகின்ற நல்ல விஷயங்களை எதிர்நோக்க கற்றுக்கொள். உன்னை தேடி வருவது எல்லாமும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். இனி எந்த நிலையையும் கடந்து நீ நல்லபடியான ஒரு மாற்றத்தை நிச்சயமாக பெறத்தான் போகின்றாய். உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நிலைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். வருகின்ற கஷ்டங்கள் அத்தனையும் உன்னை விட்டு தானாகவே பறந்தோடிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வரக்கூடிய சோதனைகள் ஒவ்வொன்றும் ஒன்றுமில்லாததாக நிச்சயமாக மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வரக்கூடிய ஆபத்து இது போன்றுதான் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வர நினைக்கும். இதிலிருந்து உன்னை நீ மீட்டெடுத்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதங்களை எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.